எதை எடுத்தாலும் கலப்படம் கலப்படம்ன்றாங்க. அப்போ என்னத்தை தான் வாங்கி தின்னு உயிர் வாழ்கிறதோ தெரியல. இப்போ தர்பீஸ் பழம் சாப்பிடக்கூடாது, திராட்சை சாப்பிட்டா கேன்சர் வரும்ன்றாங்க. எதுவுமே அளவோடு சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். எல்லா தான் கலப்படம் வருது. முட்டையிலேருந்து, அரிசியிலேருந்து, பால்லேருந்து என்ன தான் அப்போ சாப்பிட்டு உயிர் வாழ்கிறதோ தெரியல. என்ன பண்ணுறது, உயிர் வாழ்கிறதுக்காக எதையாவது சாப்பிட்டு தான் ஆகணும். நல்லதோ கெட்டதோ அளவோட சாப்பிட்டுக்கலாம். என்ன சொல்கிறீங்க? அப்புறம் காய்கறி வாங்கினா இந்த கருவேப்பிலை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு ஓசியில் கேட்டு வாங்குற ஆள் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அதை யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அது தூரையாவது போடுவோம். அது ஒரு பழக்கமே ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல, மாற்றிக்கவும் முடியல. மாவு அரைச்சது வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கிறது. காலையில் பத்து மணிக்கு அரைச்சேன், அஞ்சு மணிக்கெல்லாம் சூப்பராக புளிச்சு வந்துருச்சு பாருங்களேன். குருமா வச்சுட்டு இட்லி வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் வந்துட்டே இருக்குது கழுவ கழுவ, ஏன்னே தெரியல. உங்களுக்கு வீட்டில் எந்த வேலை செய்ய எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமானது துணி மடிக்கிறது.